வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பெருந்தலைவர் காமராஜரின் உயரிய சிந்தனைகளும் சமூக நீதி குறித்த உறுதிப்பாடும் நம் அனைவருக்கும் ஊக்கமளிக்கிறது. காமராஜரின் பிறந்த நாளை ஒட்டி பிரதமர் narendramodi தமிழில் புகழஞ்சலி. 114 வயதான மாரத்தான் வீரர் ஃபௌஜா சிங் சாலை விபத்தில் உயிரிழப்பு. இந்திய இளைஞர்களை ஊக்கப்படுத்திய அசாதாரணமானவர் என பிரதமர் இரங்கல். சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்தார் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர். இருதரப்பு உறவுகளில் காணப்படும் முன்னேற்றம் குறித்து பேச்சு. டிராகன் விண்கலம் மூலம் விண்வெளியில் இருந்து புறப்பட்டார் இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா. இன்று பிற்பகலில் பூமியை வந்தடைவார் என எதிர்பார்ப்பு. நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரே சக்தி கல்வி என்பதை பெரிதும் நம்பியவர் காமராஜர். மத்திய அமைச்சர் எல் முருகன் புகழஞ்சலி. குரூப் 2, 2A தேர்வுகளுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என TNPSC அறிவிப்பு. இரண்டாம் நிலை சார் பதிவாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் உள்ளிட்ட 645 பணியிடங்களுக்கு தேர்வு. பள்ளிகளில் காமராஜர் இட்டது மதிய உணவு அல்ல, நூற்றாண்டு கல்வி கனவுக்கான அடித்தளம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புகழாரம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிதம்பரத்தில் இன்று தொடங்கப்பட்டது. பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பொய்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரே பொருத்தமாக இருக்கும். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம்.
உங்களுடன் ஸ்டாலின் என்பதற்கு பதிலாக பொய்களுடன் ஸ்டாலின் என்று அந்த டைட்டில் வச்சிருக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு அரசுடைய அந்த இலச்சினையே வாய்மையே வெல்லும் போய் இந்த 4 வருஷத்தில் பொய்மையே வெல்லும்ன்ற மாதிரி.
வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் 234 தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதி.
நிச்சயமாக அவங்க தோக்க போகிறதுங்க உறுதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. நாங்கள் 234லையும் ஜெயிப்போம்.
இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாள் இன்று மாநிலம் முழுவதும் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் கொண்டாடப்படுகிறது. மேலும் காமராஜரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர், மத்திய அமைச்சர், முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் காமராஜருக்கு புகழாரம் சூட்டியுள்ளனர்.
பிரதமர் narendramodi தமிழில் வெளியிட்டுள்ள பதிவில் காமராஜரின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் முன்னணியில் இருந்த அவர் சுதந்திரத்திற்கு பிந்தைய நமது பயணத்தின் வளர்ச்சிக்குரிய ஆண்டுகளில் விலைமதிப்பற்ற தலைமைத்துவத்தை வழங்கினார் என்றும் அவரது உயரிய சிந்தனைகளும் சமூக நீதி குறித்த உறுதிப்பாடும் நம் அனைவருக்கும் மகத்தான ஊக்கமளிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். காமராஜரின் பிறந்த நாளையொட்டி அன்னாரது திருவுருவப் படத்திற்கு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மரியாதை செலுத்தினார். சென்னை கிண்டி காந்தி மண்டபம் வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ள காமராஜர் திருவுருவ படத்திற்கு ஆளுநர் RN Ravi மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து ஆளுநர் மாளிகை அதிகாரிகள், அலுவலர்கள் காமராஜரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில் தேசத்தை முன்னேற்றக்கூடிய ஒரே சக்தி கல்வி என்பதை பெரிதும் நம்பிய ஐயா காமராஜர் அவர்கள் எளிய மக்களின் பிள்ளைகளும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்து பெரும் புரட்சி செய்தார் என்று கூறியுள்ளார். இதற்காக கல்வி கண் திறந்த கர்ம வீரர் என்று நம்மால் அன்போடு அழைக்கப்படுகிறார் என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன், தமிழகம் இன்று அடைந்திருக்கும் பல்வேறு வளர்ச்சிக்கு அடிகோலியவர் ஐயா காமராஜர் என்று தெரிவித்துள்ளார். தனது இறுதிக்காலம் வரை மக்கள் நலனே முதன்மையானது என்று வாழ்ந்தவர் அரசியலில் எளிமையின் சின்னமாக போற்றப்படுகிறார். ஐயா காமராஜர் அவர்களின் இன்றைய பிறந்த தினத்தில் அவரது தியாகங்களையும் அர்ப்பணிப்பு உணர்வுகளையும் என்றென்றும் போற்றுவோம் என்றும் அமைச்சர் எல் முருகன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். காமராஜர் பள்ளிகளில் இட்டது மதிய உணவல்ல, நூற்றாண்டு கல்வி கனவுக்கான அடித்தளம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜருக்கு புகழ் வணக்கம் என்று கூறியுள்ளார்.
பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த மாரத்தான் ஓட்டப்பந்தய வீரர் ஃபௌஜா சிங் நேற்று ஜலந்தர் மாவட்டத்தில் உள்ள பியாஸில் நடந்த சாலை விபத்தில் உயிரிழந்தார். அவருக்கு வயது 114. அவரது மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஃபௌஜா சிங்கின் தனித்துவமான ஆளுமை மற்றும் உடற்பயிற்சி என்ற மிக முக்கியமான தலைப்பில் இந்திய இளைஞர்களை அவர் ஊக்கப்படுத்திய விதம் காரணமாக அவர் அசாதாரணமானவர் என்று கூறியுள்ளார். நம்ப முடியாத உறுதியுடன் கூடிய விதிவிலக்கான விளையாட்டு வீரர் என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இன்று காலை பீஜிங்கில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை தனது சமூக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பைச் சேர்ந்த நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் சந்தித்ததாக கூறியுள்ளார். அப்போது இருதரப்பு உறவுகளில் காணப்படும் முன்னேற்றம் குறித்து சீன அதிபரிடம் எடுத்துரைத்ததாகவும் ஜெய்சங்கர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக சீனாவுடனான உறவு நேர்மறையான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நேற்று மாலை பீஜிங்கில் சீன நிதியமைச்சர் வாங் யீயுடன் அவர் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இருதரப்பு உறவுகள் மற்றும் நிலையான மற்றும் ஆக்கப்பூர்வமான உறவை உருவாக்குவதற்கு தொலைநோக்கு அணுகுமுறையின் அவசியம் குறித்து இரு தலைவர்களும் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர், எல்லை தொடர்பான பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வது, மக்களிடையேயான பரிமாற்றங்களை இயல்பாக்குவது மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட வர்த்தக நடவடிக்கைகள் மற்றும் சாலை தடைகளை தவிர்ப்பது குறித்தும் பேச்சு நடத்தப்பட்டதாக கூறினார். பரஸ்பர மரியாதை, பரஸ்பர ஆர்வத்தின் அடிப்படையில் உறவுகள் நேர்மறையான பாதையில் வளர முடியும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Excellency, we have made good progress in the past 9 months for the normalization of our bilateral relations. It is the result of the resolution of friction along the border and our ability to maintain peace and tranquility there. This is the fundamental basis of our mutual strategic trust and for smooth development of bilateral relations. It is now incumbent on us to address other aspects related to the border, including de-escalation.
இதனிடையே சீனாவின் தியான்ஜின் நகரில் இன்று நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொள்கிறார். இந்த கூட்டத்தில் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு மற்றும் முக்கிய சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சினைகள் குறித்து வெளியுறவு அமைச்சர்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். SCO குழுவில் India, China, Russia, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan மற்றும் பெலாரஸ் ஆகிய 10 உறுப்பு நாடுகள் உள்ளன. இந்திய விண்வெளி வீரர் குழு கேப்டன் சுபான்ஷு சுக்லா மற்றும் ஆக்சியம் 4 குழுவினர் இன்று பிற்பகலில் பூமிக்கு திரும்புகின்றனர். ஆக்சியம் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் விண்வெளிக்கு சென்ற இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 14 நாட்கள் தங்கியிருந்து ஆய்வு மேற்கொண்டார். இதனை அடுத்து சுபான்ஷு சுக்லா மற்றும் 3 விண்வெளி வீரர்கள் டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்பும் பயணத்தை நேற்று மாலை தொடங்கினர். அனைவரும் இன்று பிற்பகல் 3 மணியளவில் பூமிக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தரையிறங்கிய பிறகு கேப்டன் சுக்லா மற்ற குழு உறுப்பினர்களுடன் இணைந்து பூமியின் ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ள 7 நாள் மருத்துவ நிபுணர்களின் கண்காணிப்பில் இருப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட 4 வீரர்கள் அடங்கிய குழுவின் பூமிக்கு திரும்பும் பயணம் வெற்றிகரமாக தொடங்கியிருப்பதாகவும் இக்குழு இன்று பிற்பகல் கலிபோர்னியா கடற்கரை பகுதியில் தரையிறங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் பிற்பகல் 3 மணிக்கு கலிபோர்னியா அருகே பசிபிக் பெருங்கடலில் தரையிறங்க உள்ள இடம் குறித்த படம் வெளியாகியுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பிரசார் பாரதி டிடி தமிழ் தொலைக்காட்சியில் மண்டல செய்தி பிரிவு சார்பில் கீழ்காணும் பணிகளுக்குரிய தினசரி தேவை அடிப்படையிலான தற்காலிக பணியாளர் பட்டியலில் இடம்பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. Tamil news readers, news reporters Tamil, English, Hindi, editorial assistants, assistant news editors, copy editors, broadcast assistants, production assistants, post production assistants, video editors, camera persons, camera assistants, CG artist. விண்ணப்ப படிவம், வயது வரம்பு, கல்வி தகுதி, பணி அனுபவம் மற்றும் விவரங்களுக்கு DD tamilnews என்ற எமது எக்ஸ் பக்கம் அல்லது DD news Tamil என்ற ஃபேஸ்புக் பக்கங்களை பார்க்கவும். எமது சமூக ஊடக தளங்களில் இந்த அறிவிப்பு இடம்பெற்ற 15 நாட்களுக்குள் விண்ணப்பங்கள் careerddtamilnews@gmail.com என்ற மின்னஞ்சலுக்கு வந்து சேர வேண்டும். மேலும் விவரங்களுக்கு இயக்குனர், செய்தி பிரிவு தலைவர், டிடி தமிழ் தொலைக்காட்சி, எண் 5, சுவாமி சிவானந்தா சாலை, சென்னை 600005.
செய்திகள் தொடர்கின்றன. பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை ஒட்டி சென்னை அண்ணாசாலை பல்லவன் இல்லம் எதிரில் உள்ள காமராஜர் திருவுருவச் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டுள்ள காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு தமிழக அரசு சார்பாக அமைச்சர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தமிழக அரசு சார்பாக அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், சேகர்பாபு, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் துணை மேயர் மகேஷ்குமார் உள்ளிட்டோரும் காமராசர் திருவுருவச் சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காமராசர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் விழா புதுச்சேரி அரசு சார்பாக இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி காமராஜ் சாலை அண்ணா சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். குரூப் 2, 2A தேர்வுகளுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என TNPSC அறிவித்துள்ளது. சார் பதிவாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் உள்ளிட்ட 645 பணியிடங்கள் இதன் மூலம் நிரப்பப்பட உள்ளன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் 2 மற்றும் 2A தேர்வின் மூலம் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 645 பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை TNPSC வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் சார் பதிவாளர், வனவர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான குரூப் 2 மற்றும் 2A தேர்வு அறிவிப்பை TNPSC வெளியிட்டுள்ளது. குரூப் 2வில் 50 பணியிடங்களும் குரூப் 2Aவில் 595 பணியிடங்கள் என மொத்தம் 645 பணியிடங்கள் இந்த தேர்வு மூலம் நிரப்பப்பட உள்ளன. இந்த தேர்வுக்கு இன்று முதல் ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரை TNPSCயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 28ஆம் தேதி இதற்கான முதல்நிலை தேர்வு நடைபெறும். காமராஜர் பிறந்த நாளில் மாபெரும் முன்னெடுப்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசு சேவைகளை மக்களின் வீடுகளுக்கே கொண்டு சேர்க்கும் நடவடிக்கையாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை இன்று சிதம்பரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்களது இல்லங்களுக்கே சென்று வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் என்னும் புதிய திட்டம் தமிழக அரசால் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் ஊரக பகுதிகளில் 15 துறைகளின் 46 சேவைகளும், நகர்ப்புற பகுதியில் 13 துறைகளின் 43 சேவைகளும் வழங்கப்படுகின்றன. மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தின் கீழ் நகர்ப்புற பகுதிகளில் 3768 முகாம்களும், ஊரக பகுதிகளில் 6232 முகாம்களும் என மொத்தம் 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. பின்னர் சிதம்பரத்தில் இளைய பெருமாள் நூற்றாண்டு அரங்கம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டம் காரணமாக அரசு மேல் நம்பிக்கை வைத்து இன்னும் பலர் கோரிக்கை மனுக்களை வழங்கியதாகவும், மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் 5000 முகாம்கள் நடத்தி பல லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டதாகவும் தெரிவித்தார். தகுதி இருந்தும் 1000 ரூபாய் உரிமைத் தொகை கிடைக்காதவர்கள் முகாமில் விண்ணப்பம் கொடுத்தால் போதும், நிச்சயம் உரிமைத் தொகை கிடைக்கும் என்றும் முதலமைச்சர் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள், கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பொதுமக்களான உங்ககிட்ட இருந்து வாங்கின மனுக்களுக்கு 100 நாட்களில் தீர்வு காண்பேன், நடவடிக்கை எடுப்பேன்னு உறுதியளிச்சிருந்தேன். சொன்ன மாதிரியே முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்னு ஒரு தனி துறையை உருவாக்கி அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது. இதனால நம்ம அரசின் மேல் நம்பிக்கை வச்சு இன்னும் பலர் மனுக்களை வழங்க தொடங்கினாங்க. அதுக்காக முதல்வரின் முகவரி என்ற தனித்துறையை உருவாக்கணும்.
எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் 234 தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை ஒட்டி சென்னை அண்ணாசாலை பல்லவன் இல்லம் எதிரில் உள்ள காமராசர் திருவுருவச் சிலைக்கு மலர்தூவி மரியாதை செய்த பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினால் திமுக அரசு அவர்களை கைது செய்கிறது. எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் 52% போக்சோ சட்டத்தில் கைதாகி இருக்கின்றனர் என்ற நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டில் குற்றங்கள் கூடியுள்ளது என்று குற்றம் சாட்டினார்.
இன்னைக்கு தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி வச்ச நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமும் ஒரு விரக்தியிலும் இருக்கிறாங்க. ஏன்னா நிச்சயமாக அவங்க தோக்க போகிறதுங்க உறுதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அந்த பதட்டத்தில் எதையாவது அடுக்குமொழியில் பேசிட்டு ஓரணியில் திரளுவோம், படி படிங்கிறது.
உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தொடங்கியிருக்கும் முதலமைச்சர் இதுவரையில் யாருடன் இருந்தார் என்று தான் தெரியவில்லை என்றும் ஒட்டுமொத்த தமிழகமும் குழப்பத்தில் உள்ளது என்றும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற பெயரில் பிரதமரின் திட்டங்கள் இல்லம் தேடி செல்வதாக கூறிய தமிழிசை சவுந்தரராஜன், அதன் நீட்சியாக தான் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டிக்கர் ஒட்டி செயல்படுத்துகிறார் என விமர்சித்தார்.
உங்களுடன் ஸ்டாலினா இதுவரைக்கும் யாரோட இருந்தாங்கன்னு தெரியல. ஆக பிரச்சனைகளுடன் ஸ்டாலின், சங்கடங்களுடன் ஸ்டாலின் இருக்கிறார். ஆனால் உங்களுடன் ஸ்டாலின். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கம் ஏதோ ஒரு அவசரத்தன்மையில் இருக்கிறது, அச்சத்தன்மையில் இருக்கிறது. மக்கள் நல்லரசை வீதியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். வீடு வீடு அரசு போகுதான். ஆக ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு குழப்பத்தில் இருக்கிறது, மக்கள் மிகவும் துன்பத்தில் இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயருக்கு பதிலாக பொய்களுடன் ஸ்டாலின் என்ற பெயர் பொருத்தமாக இருக்கும் என அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை ஒட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள காமராஜரின் திருவுருவச் சிலைக்கு அதிமுக சார்பில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் அவரது சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்துக்கு அதிமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார், தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் மறந்துவிட்டு தற்போது தேர்தல் நெருங்கி வருவதால் புதிய புதிய திட்டங்களை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வருவதாக குற்றம் சாட்டினார்.
உங்களுடன் ஸ்டாலின் என்பதற்கு பதிலாக பொய்களுடன் ஸ்டாலின் என்று அந்த டைட்டில் வச்சிருக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய அந்த இலச்சினையே வாய்மையே வெல்லும் போய் இந்த 4 வருஷத்தில் பொய்மையே வெல்லும்ன்ற மாதிரி மனுக்கள் வந்து வாங்கினார். 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக போய் என்ன சொன்னீங்க? அப்படியே உட்காந்துட்டு இங்கே ஒரு பெட்டி இருக்குது, அந்த பெட்டியில் எல்லா மனுவும் போட்டுங்க. இந்த பாருங்க, இது பேனா, இது ஆனால் இது பேனா இல்லை, சாவி. இது சாவி. இந்த சாவி யாருக்கிட்டையும் நான் தரமாட்டேன். நானே வந்து இந்த சாவி வச்சுப்பேன். முதலமைச்சர் ஆனவுடனே இதை நானே திறப்பேன். அதில் உள்ள மனுக்கெல்லாம் நானே படிப்பேன். அதில் உள்ள நானே படித்து நானே நடவடிக்கை எடுப்பேன். எத்தனை மனு வந்தது, எவ்வளோ மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்தீங்க?
இனி வருவது மாநில செய்திகள். மாவட்ட ஆட்சியர்கள் சரியாக இருந்தால்தான் அவர்களுக்கு கீழ் இருக்கும் அதிகாரிகள் சரியாக செயல்படுவார்கள் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய போது அவர் இவ்வாறு வலியுறுத்தினார். பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு சாக்கு போக்கு சொல்லாமல் உடனடியாக நிவர்த்தி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். பெருந்தலைவர் காமராஜரின் கனவை கலைஞரை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலினும் நிறைவேற்றி வருகிறார் என்று வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran கூறியுள்ளார். காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு விருதுநகரில் காமராஜர் நூற்றாண்டு மணிமண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் அமைச்சர் KKSSR Ramachandran, நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் KKSSR Ramachandran, பெருந்தலைவர் செய்த நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று மறைந்த முதல்வர் கலைஞரும் அவரை தொடர்ந்து தற்போதைய முதல்வர் ஸ்டாலினும் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
நீலகிரி மலை ரயிலிற்கு யுனெஸ்கோவின் பாரம்பரிய அந்தஸ்து கிடைத்து இன்றோடு 20 ஆண்டுகள் நிறைவடைந்ததால் ரயில் பயணிகளுக்கு மாலை அணிவித்து வரவேற்று கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. 1899ஆம் ஆண்டில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து குன்னூருக்கு முதல் முதலில் மலை ரயில் இயக்கப்பட்டது. 126 ஆண்டுகளை கடந்து ஆசியாவிலேயே பற்சக்கரங்கள் கொண்டு இயக்கப்படும் ஒரே மலை ரயில் என்ற பெருமையை இந்த மலை ரயில் கொண்டுள்ளது. 206 பாலங்கள், 16 குகைகள் வழியாக செங்குத்தான மலைப்பாதையில் இயற்கை காட்சிகளை ரசித்தவாறு இந்த மலை ரயிலில் பயணிப்பது இனிமையான அனுபவமாகும். உலகம் முழுவதிலும் இருந்து நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த ரயிலில் பயணிக்கின்றனர். இந்த மலை ரயிலுக்கு 2005ஆம் ஆண்டு இதே தேதியில்தான் யுனெஸ்கோவால் பாரம்பரிய அந்தஸ்து வழங்கப்பட்டது. காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு தேனியில் நடைபெற்ற மினி மாரத்தான் ஓட்டம் நடத்தப்பட்டது. தனியார் கல்வி நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்ட இந்த மாரத்தானில் நூற்றுக்கணக்கான பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். வயது வாரியாக தனித்தனி பிரிவில் நடத்தப்பட்ட இப்போட்டிகளை தேனி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் கலை கதிரவன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடத்தப்பட்ட இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்பட்டன.
பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாள் விழா விருதுநகரில் உள்ள அவரது இல்லத்தில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாள் அரசு விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா காமராஜரின் இல்லத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் உள்ளிட்ட அதிகாரிகளும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கி கல்வி வளர்ச்சி நாள் விழாவை தொடங்கி வைத்து காமராஜரின் அரிதான புகைப்படங்களை பார்வையிட்டு வருகை பதிவேட்டில் கையொப்பமிட்டனர். காஞ்சிபுரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இன்று முதல் தொடங்கப்பட்டு அதன் மூலம் 224 சேவை முகாம்கள் நடைபெற இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்த அவர், இன்று முதல் தொடங்கும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் பட்டா மாறுதல், வாரிசு சான்றிதழ், மாதாந்திர ஓய்வூதியம் உள்ளிட்ட 46 சேவைகள் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். இந்த முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதால் பொதுமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே ஊருக்குள் நடமாடும் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளான கெங்குவார்பட்டி, காமாக்காப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் தோட்டங்களில் கால்நடை வளர்ப்பில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். நேற்றிரவு கன்றுக்குட்டி ஒன்றை சிறுத்தை கொன்றுள்ளது. அண்மை காலத்தில் 5 ஆடுகளையும் 3 கன்றுக்குட்டிகளையும் சிறுத்தை கொன்ற நிலையில் ஊருக்குள் நடமாடும் சிறுத்தையால் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கும் அப்பகுதி மக்கள் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்கும்படி அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பழனியில் பட்டுப்புழுக்களை நோய் தாக்கியதால் அவற்றை தீயிட்டு எரித்த விவசாயிகள் தரமற்ற புழுக்களை வழங்கியதாக அரசு மீது குற்றம் சாட்டியுள்ளனர். பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான விவசாயிகள் பட்டுப்புழுக்களை வளர்த்து வருகின்றனர். அரசின் பட்டு வளர்ச்சித் துறையின் கீழ் செயல்படும் இளம் புழு வளர்ப்பு மையத்திலிருந்து 100 புழுக்களை 4000 ரூபாய் வரை விலை கொடுத்து விவசாயிகள் வாங்குகின்றனர். தற்போது வாங்கப்பட்ட புழுக்கள் நோய்வாய்ப்பட்டு இறப்பதால் 2 லட்சம் ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ள விவசாயிகள் காப்பீட்டுத் தொகையும் செலுத்தப்படாமல் உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். நெல்லை மாவட்டம் ராஜவல்லிபுரம் பகுதியில் மின்கசிவு காரணமாக தாமிரபரணி ஆற்றங்கரையில் வளர்ந்திருந்த நூற்றுக்கணக்கான பனை மரங்கள் தீக்கிரையாகின. டிரான்ஸ்பார்மரில் ஏற்பட்ட தீப்பொறி அருகிலிருந்த பனை மரங்களில் பட்டு தீப்பிடித்துள்ளது. காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் அடுத்தடுத்த பனை மரங்களுக்கும் தீ பரவியதால் 200க்கும் மேற்பட்ட பனை மரங்கள் தீயில் கருகின. தகவல் அறிந்து வந்த 25க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கூத்தனூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த கெங்கை அம்மன் ஸ்ரீ கருமாரி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. விநாயகர், முருகன், ஸ்ரீ கெங்கை அம்மன், ஸ்ரீ கருமாரி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் புதுப்பிக்கப்பட்டன. இன்று காலை யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் அடங்கிய கலசங்களை கொண்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.
தமிழ்நாடு அரசின் உத்தரவின்படி சேலம் மாவட்டத்தில் உள்ள தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் பாவடிவ நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்கிறார் கவிஞர் புலமைப்பித்தன். நவீன வாழ்க்கை முறையில் அன்னை வளர்ப்புடன் ஆசிரியரின் கற்பித்தலும் சேர்ந்து விடுகிறது. சரியாக படிக்கவிட்டால் ஆசிரியரின் பிரம்புதான் பேசும் என்பதும், முகத்தை தவிர வேறு எங்கு வேண்டுமானாலும் அடிக்கலாம் என்று பெற்றோரே முன்மொழிந்தது குறித்தும் இன்றைய ஈராயிரத்தின் குழந்தைகளுக்கு தெரிய வாய்ப்பில்லை. மேலும் முதல் வரிசை மாணவர் என்பது பெருமைக்குரியதாகவும், நடுவரிசை மிதமானவர்களாகவும், கடைசி வரிசை என்பது படிப்பே வராதவர்களுக்கானது என்ற நம்பிக்கையும் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. வகுப்பறைகள் என்பது பாடத்தை சொல்லித் தருவதாக இல்லாமல் கற்றுத் தருவதாக அமைய வேண்டும். அப்போதுதான் மனப்பாட கல்வி முறை மாறி மனதில் நிலைநிறுத்தும் கல்வி முறை உருவாகும். நவீன கற்பித்தலில் ஆசிரியரும் மாணவரும் நண்பர்களைப் போல பழகவும், படித்ததை சொல்லத் தெரியாவிட்டால் மீண்டும் கற்றுத்தரும் அளவிற்கு கல்வி முறை மாற்றம் பெற்றுவிட்டது. இதன் அடுத்த கட்டமாக வரிசையில்லா நடைமுறை சேலம் மாவட்ட அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் உத்தரவின்படி முதல் வரிசை கடைசி வரிசை என்றில்லாமல் பா வடிவ நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இதன் அடிப்படையில் அனைவரும் சமம் என்ற சூழல் மாணவர்கள் மத்தியில் உருவாகும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் சேலம் கொண்டப்பநாயக்கன்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அந்தோணி.
யாராவது கவனிக்கவில்லை என்று சொன்னால் கூட அவர்களை ஆசிரியர்கள் எளிதாக கண்டுபிடிக்க முடியும். எளிதாக கண்டுபிடித்து அவர்களுக்கு தேவையான பாடங்களை சொல்லித் தருவதற்கும் அவர்களை கற்க வைப்பதற்கும் இது ஒரு எளிதான முறையாக இருக்கிறது. இதைவிட மிகச்சிறந்த ஒரு ஆளுமை பண்பு என்று சொன்னால் அனைவரும் சமம் என்ற அந்த ஒரு நிலையை ஏற்படுத்துவதாகத்தான் இது இருக்கிறது.
முதல் வரிசை என்பது மறைந்து அனைவருமே முதல் வரிசை மாணவர்கள் என்ற உணர்வை இந்த நடைமுறை ஏற்படுத்தியுள்ளதாக கூறுகிறார் ஆசிரியர் கேப்ரியல்.
ஆசிரியரும் மாணவர்களுக்கு நேரடியாக ஒவ்வொரு குழந்தையும் எல்லாரையும் ஒரே முகமாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இதில் அதிகமாக இருக்குது. இப்போ பா வடிவமாக குழந்தைங்க உட்காரதுக்கு பின்னாடி வகுப்பறை செயல்பாடுகளுடைய கவனம் நேராக இருக்கிறத நாம் உணர முடிகிறது. குழந்தையும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
கடைசி வரிசையிலிருந்து முதல் வரிசைக்கு மாறியது மகிழ்ச்சி அளிப்பதாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
இப்போ இந்த மாதிரி பாவ வடிவத்தில் போட்டிருக்கிறதுனால எங்களுக்கு ஒவ்வொரு முகத்தையும் நல்லா பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஏதாச்சும் கேட்கணுனாலும் நேரடியாகவே பார்த்து கேட்டுப்போம். ஃபஸ்ட்டு ஃபோர்த்து பெஞ்சில் உட்காந்துருந்தேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காந்துட்டு இருக்கேன்.
மாதா பிதாவுக்கு அடுத்தபடியாகவும் தெய்வத்திற்கு முதலாவதாகவும் குரு என்னும் ஆசிரியரை கும்பிடச் சொல்கிறது நம்முடைய பாரம்பரியம். பெற்றோருக்கு அடுத்து இரண்டாம் பெற்றோராக உள்ள ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் இந்த இனிமை நிறைந்த வகுப்பறைகள் பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்க வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் 20 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்ற நடைமுறையை கொண்டு வந்தால் பா வடிவ நடைமுறையின் நோக்கம் நிச்சயமாக நிறைவேறும் என்பது கல்வியாளர்களின் கருத்தாக உள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.